அன்பு உறவுகளுக்கு இன்றைக்கி இனிய வணக்கங்க. இது முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்கள் உள்ளடக்கியது மீனராசி. மீனராசியின் அதிபதி குரு பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க, நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மீனராசி அன்பர்களுக்கு 18ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு உறவு, ஒரு நட்பு உங்களை தேடி வரும். குறிப்பாக ஒரு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரக பெயர்ச்சியும் நிகழ்ந்ததுக்கு பிறகு நீங்கள் வேணும்னாலும் வேணான்னு சொன்னாலும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த உறவு உங்களை தேடி வரும். கடந்த காலகட்டங்களில் உறவுகளில் விரிசல்கள் உருவாகி இருக்கும். இந்த உறவுகளில் விரிசல்ங்கிறது செல் அரிக்கிற மாதிரி அவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்கும். உங்கள் மனசை உங்களை பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களை உங்கள் வாழ்க்கையில் உறவுகள்னால நொறுங்கி போயிருப்பீங்க. உங்களுக்கு அலுவலகமாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்கள் இருக்கட்டும், உங்களுக்கு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகள்னால மாட்டியிருப்பீங்க. வித்தியாசமான புதிய இன்னொரு பிரச்சனையும் சந்திப்பீங்க. சரி, கணவன் மனைவின்னு எடுத்துக்கிட்டால் கூட அதுலேயும் வயசாக இருந்தாலும் சரி, 60 வயசாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள் இருக்கும். எந்த ஒரு உறவு எப்படி எதிர்பார்க்கிறோமோ அந்த அன்பை அந்த உறவும் நமக்கு தரணும். அப்படி நம்மளால் தர முடியலை அப்படின்னா அந்த உறவு நமக்கு காயத்தை கொடுக்கும். அதே போல் தான் நீங்கள் தேடி இருக்கீங்களோ அந்த உறவு உங்களுக்கு நிறைய காயத்தை கொடுத்திருக்கும், வலி வேதனைகள் அதிகமாக கொடுத்திருக்கும். பேச முடியாத அளவுக்கு ஒரு இருட்டு அறையில் தள்ளி விட்டுருவாங்கன்னே சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் நமக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெற்றியும் ஏமாற்றமும் ஏற்படுது. அதுதான் பிரச்சனையான்னு பார்த்தா முதல் பிரச்சனை அன்பை கொடுத்து அன்புக்காக ஏங்குறது. இந்த அன்பு இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லைன்னு நினைக்கிறது முக்கியமான விஷயம். அப்போ அந்த காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது. எது உண்மையான அன்புனே தெரிய 50 வயசு நிறைய மீனராசிக்காரவங்களுக்கு முடிஞ்சிருக்கும். இந்த 50 வயசுக்கு மேலே உண்மையான அன்பை எதிர்பார்க்கும் போது அதுலேயும் ஏமாற்றம், அதுலேயும் நியாயம் இல்லாமல் நம்ம ஏதோ ஒரு தேவைக்காக நம்ம யூஸ் பண்ணி இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டத்தையும் வேதனையும் கொடுத்திருக்கும். மீனராசிக்காரவங்களுடைய 2ஆம் வீடு குடும்பஸ்தானம், செவ்வாயினுடைய வீடு. மீனராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறது வேறு யாரும் இருக்க மாட்டாங்க.
பெண் தான் கெடுக்கிறாங்கன்னு பார்த்தாங்க. வீடு யாருடைய வீடு? சுக்கிரனுடைய வீடு. ஆசை இல்லாமல் இருக்குமா? இருமுறை ஏமாந்தா கூட இவங்களுக்கு பிரச்சனை தொடர்வது ஒரு காரணமே இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா, இடத்துலையும் ஆசையை தூண்டி மனசில் உறவானது நமக்கு சந்தோஷத்தை தரும் அப்படின்னு ஒரு ஏக்கத்தை, ஒரு வலி வேதனையை உருவாக்குவார். இப்போ ஒரு வருஷமாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க கூட, அந்த உறவு கூட நமக்கு ஏமாற்றத்தை கொடுத்துரும். லாஸ்ட்டு நிமிஷத்தில் நமக்கு கஷ்டத்தையும் கொடுத்துரும். இப்படி எல்லாம் நடக்குதுன்னு பார்த்தா நிறைய மீனராசி அன்பர்கள் உறவுல தான் அதிகமான அவமானத்தை சந்திக்கிறாங்க. மீனராசி அன்பர்கள் வேணால் தோக்கலாமே தவிர அவங்க நம்பிக்கை தோக்கிறது கிடையாது. அவமானங்கிறது அதிகமாக சந்தித்தவங்க இவங்க. ஏதோ ஒரு நட்பு, ஏதோ ஒரு உறவு தலை சாய்த்து அவங்க ஆசைகளை சொல்கிறதுக்கு நட்பும் சரி, அதை எதிர்பார்க்கக்கூடிய உறவும் சரி, கண்டிப்பாக ஏமாத்துறாங்க. சில மீனராசிக்காரவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய மீனராசிக்காரவங்க அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா மனவியாதி, மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுறது. என்ன மன ரீதியான பிரச்சனைகள் கஷ்டங்கள்னு பார்த்தா யார்கிட்ட நம்ம மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஷேர் பண்ணுறதுன்னே தெரியாமல் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க பாருங்கள். அந்த தப்பான முடிவுங்கிறது மனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இல்லாமல் உறவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் மனசு வெளியில் சொல்ல முடியாத ஒரு தவிப்பு தவிக்கிறாங்க பாருங்கள், அதுவும் காரணம். இவங்களுக்கு இதை செய்யணும்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, இதை சொல் பேச்சை கேட்குறதுக்கும் ஆள் இல்லை. அன்புக்காக ஏங்குறாங்க. ஒரு நல்ல காரணம்னா பிடிச்ச சாப்பாட்டை கூட சாப்பிட முடியாது. அப்படி நல்ல சாப்பாட்டை சாப்பிடணும்னு இன்றைக்கி நல்ல சாப்பாட்டை சாப்பிட்டேன்னு சொல்கிறதுக்கு கூட பக்கத்தில் யாரும் இல்லை. ஏன்னா இவங்களை பற்றி கேட்குறதுக்கும் இவங்களை பற்றி சொல்கிறதுக்கும் இவங்களை பற்றி சுற்றி யாருமே இல்லை. கேது பகவான் வரப்போகிறாரு. இவ்வளவு நாளாக 7ஆம் இடத்துல கேது பகவான் கலத்திரஸ்தானத்தில் கேது இருந்து நிறைய மீனராசி அன்பர்களுடைய திருமண வாழ்க்கையை டோட்டலாக கெடுத்திருப்பார். மீனராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கும். ஏன்னு பார்த்திங்கன்னா சில பேர் வனவாச வாழ்க்கை கூட வாழ்ந்திருப்பாங்க. இந்த 6ஆம் இடம் வரக்கூடியது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு வந்து வராரு. புதிய உறவு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதுவும் நீங்கள் யார்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகினாலும் பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கும். இது வரைக்கும் யார்கிட்டையாவது அட்வான்டேஜ் எடுத்து பேசினா அது சிக்கலில் போய் முடிஞ்சிருக்கும். நமக்கு பெஸ்ட்டுன்னு நினச்சி யாரெல்லாம் நினச்சி அதுலேயும் பிரச்சனையை மாட்டியிருப்பீங்க. நம்மளாவது உட்கார்ந்து பேசுவோன்னு, நம்மளாவது அவங்கக்கிட்ட நம்ம ஆசைப்பட்டாலும் சரி, அதுக்கும் அவங்க பிரச்சனையை தான் பண்ணுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க.
ஏன்னா உங்கள் அதிபதியும் புதன், 7ஆம் வீட்டு அதிபதியும் புதன். நீங்கள் யோசித்து முடிவெடுத்தால் உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்படி யோசிக்காமல் முடிவெடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இதே இடத்துல இதே மாதிரி ஒரு பிரச்சனை திரும்பவும் அனுபவிப்பீங்க. இந்த உறவை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் என்ன நடந்தாலும் சரி, குடும்பத்தில் எப்படி இருந்தாலும் சரி, தனியாக வாழுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். என்னால் செய்ய முடியும், நான் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கலாம். பிரச்சனையை சமாளிச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை உருவாகும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காகவே வாழ தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து செய்யலான்னு நினச்சிங்கன்னா அப்போ தான் படுத்தி எடுக்கும். சரி, அம்மா தம்பி கூட ட்ராவல் பண்ணலான்னு ஏன் எல்லாரையும் நம்பி ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்க அப்படின்னா அவங்களும் உங்களை பற்றி பெருசாக யோசிக்கவே மாட்டாங்களா? உங்களை சுற்றி ஏதாவது உறவு இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா உங்களை உதறிட்டு நமக்கு என்ன நம்ம வேலை அப்படின்னு என்னுடைய நண்பர்கள் கூட அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்கன்னு என்னை பற்றி பெருசாக யோசிக்கவே மாட்டாங்க. உங்கள் வலியை அதிகமாக யோசிக்க மாட்டாங்க. இந்த 2025ஆம் ஆண்டில் பிற்பகுதியில் வரக்கூடிய உறவு நிச்சயம் உங்கள் உணர்வை புரிஞ்சுக்கும். மீனராசி அன்பர்கள் அழாத நாளே கிடையாது. அன்பு புரிஞ்சுக்கோங்க. தவறு நடக்குது அப்படின்னா உங்களை சுற்றி கிட்டத்தட்ட நடக்குது. யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்கன்னு எல்லாம் கிடையாது. சூழ்நிலையே உங்ககிட்ட இருந்து தான் உருவாகுதுங்க. நிறைய மீனராசிக்காரவங்க தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்க. காரணம் என்னென்னா அந்த தவறுக்கான காரணம் ஆப்போசிட்டில் உள்ளவங்க அந்த தவறுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்கன்னு தான் கண்டுக்கலங்கிறது தான் தவறு செய்கிறதுக்கு தூண்டுறாங்களே அவங்க தான். எனக்கு வீட்டில் சாப்பாடு, நான் வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிட்றேன் அப்படின்னு அதுக்கு என்ன காரணம்? மெயின் காரணமே நம்மளுடைய அன்பை ஏமாற்றப்படுறது. அதனால் நிறைய பேர் வெளியில் போய் சாப்பிட்றாங்க. வீட்டில் சாப்பாடு இல்லைன்னா, வீட்டில் சமைக்கலைன்னா தானாக போய் வெளியில் சாப்பிட வேண்டியதான். மனிதர்கள் நண்பர்களாக இருக்கட்டும், இருக்கும் உறவுக நம்மளை தேடி வரும்போது ஆக்டிவாக வந்து ஒரு பர்சனாக வந்து இருப்பாங்க. ஒரு சனி பெயர்ச்சி நிகழ்ந்தால் அது நல்லா இருக்கும். ஒரு புதிய உறவு உங்கள் வாழ்க்கையில் வந்தால் அது என்ன செய்யும்னா உங்கள் பேஸ்மெண்ட்டையே டோட்டலாக மாற்றும். உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா மீனராசிக்காரவங்க அவ்வளவு பிரச்சனையை புதுசு புதுசாக சந்திச்சு இருக்காங்க. நோய்கள் ஒரு பக்கம் படுத்தி எடுக்குது. ஒரு படி மேலே சொல்லணும்னா 2025ஆம் ஆண்டு பிற்பகுதி நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அதுக்கு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகுது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நிறைய பேர் எவ்வளவு நாள் எவ்வளவு நட்பு எவ்வளவு சொந்தம் தேடி வந்துட்டு இருக்குது. ஏற்கனவே அவங்கனால நிறைய அடி வாங்கிட்டு இதுக்கு மேலே என்ன உடம்புல சக்தி இல்லைன்னு சொல்லலாம். அன்பால் என் பெயரை வச்சு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. சொந்த உறவுகள் சொல்லிக்க முடியாத பிரச்சனைகளை கொடுக்கும்போது அந்த மன ரணம் இருக்குது பாருங்க. வாழவே பிடிக்கல, அந்த மாதிரி வந்து நமக்கு வலி வேதனையும் வந்து இருக்குங்க. இந்த ராகு கேது பயிற்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 வருஷம் கழித்து இந்த கேது வரப்போகிறாரு. அடுத்த 18 மாதம் நற்பலன்களை கேது பகவான் வந்து கொடுக்க போகிறாரு. இந்த நேரத்தில் இந்த ஞானகரகன் சிறப்பான இடத்துல உட்கார வச்சு ஒரு ஆனந்தத்தை கொடுக்க போகிறாரு. ஒரு அன்பு பரிசை கொடுக்கக்கூடிய நல்ல உறவை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. நல்லதையே செய்ய போகிறாரு. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலே அவங்க உங்களுக்கு ஒர்த்தான யோசிக்காதீங்க. எப்படி புரிய வைக்கிறதுனா, ராகு உங்களுக்கு ரொம்ப வரப்போ இந்த ராகு ஏன் பலமாக வர்றாருன்னா, உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் ராகு உங்களுக்கு பரிசாக கொடுக்க போகிறாரு. அதை பரிபூரணமாக வந்து பயன்படுத்திக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து 20% தான் ஒர்க் ஆகும். மீதி வந்து 80% வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து கணிக்கப்படும். அது வந்து அவங்க எப்போ வராங்க, என்ன உறவாக வருவாங்க அப்படிங்கிறத சுய ஜாதகத்தை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைமு ஜாதகம் பார்க்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.